அப்ப பாவ உணர்வு வருதுன்னா உடனே எங்க ஓடிடணும்? தேவனுடைய சமூகத்துக்கு போய் ஆத்துமாவை திருப்தி ஆக்கிருங்க. நீங்க ஆண்டவர் உதவி செய்வார். எப்படி? நீங்க ஒரு முயற்சி எடுக்கணும் இல்லையா? ரியல் ரிடம்ஷன் யாருகிட்ட தான் இருக்குது? குமாரனிடத்தில் தான் இருக்கிறது. உங்களுடைய அர்ப்பணிப்பு இருக்கணும். அல்லேலூயா. நீங்கள் முடிவு எடுக்கணும். இனிமேல் நான் என்ன பண்ண மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், இந்த பக்கம் போகவே மாட்டேன். குறை இருக்கா? உனக்கு குறை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் அதையும் என்ன பண்றாரு? அங்கீகரிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அப்படி கிடையாது. உனக்கு குறை இருக்கு எனக்கு தெரியும்பா, உன்னால செலுத்த முடியாது எனக்கு தெரியும், ஆனாலும் நீ கொடுக்கிற அந்த கொஞ்சத்துக்காக நான் என்ன பண்றேன்? காத்திருக்கிறேன். அதை அப்ரிசியேட் பண்றாரு. பரவாயில்ல, இன்னைக்கு பத்து சதவீதம் கொடுத்துருக்க, நாளைக்கு என்ன பண்ணு? பதினஞ்சு சதவீதம். இன்னைக்கு பதினஞ்சு சதவீதம் கொடுத்துட்ட, நாளைக்கு என்ன பண்ணு? இருபது சதவீதம். நம்மளை என்கரேஜ் பண்றதுக்கு ஒருத்தர் நம்ம கூடயே இருக்கிறார், நமக்குள்ளேயே இருக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? உலகம் என்ன சொல்லும், அவன் என்ன பேசுவான், இவன் என்ன பேசுவான், சொந்தக்காரன் என்ன சொல்லுவான். நீங்க உலகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணவே முடியாது, முன்னேறவே முடியாது. உங்கள் அருகில் இருந்து உங்களை என்கரேஜ் பண்ணி கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பாருங்க. பிசாசையும் பார்க்காதீங்க. பிசாசு உங்க குறைய தான் சொல்லுவான். அல்லேலூயா. ஏனென்றால் அவன் குற்றம் சாட்டுகிறவன். உன்னால ஐம்பது சதவீதம் கொடுக்க முடியும்ல, ஆனா முப்பது சதவீதம் தானே கொடுத்த. ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? அதை அங்கீகரிக்க மாட்டார். அதான் நான் சொல்றேன், உண்மை கலந்த பொய் சொல்லுவான். நம்ம முப்பது சதவீதம் கொடுத்தது உண்மை, ஆனா ஆண்டவர் அதை அங்கீகரிக்க மாட்டாருன்னு சொல்றான் பாருங்க, அது பொய். நம்ம என்ன சொல்றோம்? அதை நம்பிக்கிட்டு ஆமா நான் குறையுள்ளவன், அவனை தான் ஆண்டவர் தேடி வர்றார். நிறைவானவனா ஆண்டவருக்கு தேவையே கிடையாது. எவன் குறைவானவனா அவனை தான் ஆண்டவர் தேடி வர, பாவிகளை தான் தேடி வந்தாரு. ஏன்? அவர் பரிசுத்தர், பரிசுத்தவான்களை தேடி வந்திருக்கலாம்ல. ராஜா எங்கெங்க பிறக்கணும்? அரண்மனையில பிறக்கணும். அல்லேலூயா. ஆனால் அவர் ஏழ்மை கோலம் எடுத்தார். எதுக்குன்னா எல்லா விதமான ஜனங்களும் தன்னை தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அவர்கிட்ட எந்த பாகுபாடும் கிடையாது. யோவான் வருத்தத்தோட எழுதுறாரு, அவர் உலகத்தில் உள்ளவைகளுக்காக வந்தார், உலகமோ அவரை என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அந்த ஆத்துமாவை குறித்த கரிசனை, பரிசுத்த ஆவியானவரோடு நீங்க எந்த அளவுக்கு ஒரு மனமா இருக்கிறீங்களோ அங்கதான் வரும். அப்பதான் அவருடைய அவர் பேசுறதே உங்க காதுல கேட்கும். ஏய், உங்க ஆத்துமாவை கொஞ்சம் என்ன பண்ணு, ஆளு கொஞ்சம் வீக் ஆகுற மாதிரி இருக்கிறான், என்ன பண்ணு, வா என் சமூகத்துக்கு வா. ஏன்னா அவருடைய சமூகத்துல என்ன தராராம்? அவருடைய வசனத்தை கொண்டு நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறார், நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறார், திருப்திப்படுத்துகிறார். அடுத்து எதற்காக தேவன் இதை செய்யணும், அதற்கான ரீசன் என்ன அப்படின்னா, ரெண்டு வசனத்தை வேக வேகமா நீங்க வாசியுங்கள்.